வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் நடந்த மனிதநேய மக்கள் கட்சி மயிலாடுதுறை மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் அக்கட்சி பொதுச் செயலாளர் அப்துல் சமது கலந்து கொண்டார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மனிதநேய மக்கள் கட்சி மயிலாடுதுறை மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் ஜிபைர் தலைமையில் நடைபெற்றது. தமுக மாவட்ட செயலாளர் சாதிக் பாட்சா, மாவட்ட பொருளாளர் அப்துல் ரகுமான், மாவட்ட துணைத் தலைவர் முபாரக் அலி, மாநில செயற்குழு உறுப்பினர் புகாரி முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சி பொதுச் செயலாளரும் எம்எல்ஏவுமான அப்துல் சமது கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். தமுக மாநில செயலாளர் முபாரக், மமக துணை பொதுச் செயலாளர் தஞ்சை பாதுஷா, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் பக்கர், ஆரிப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பேசினார். தொடர்ந்து அப்துல் சமது செய்தியாளர்களிடம் கூறுகையில், சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்திற்கு மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல் ஒன்றிய அரசு புறக்கணித்து வருகிறது. கடந்த மாதம் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தமிழக எம்பிக்களுடன் டெல்லியில் உள்ள மத்திய அமைச்சர் தர்மேந்திரா பிரதானை சந்தித்து தமிழகத்திற்கு வரவேண்டிய இந்த நிதியை விடுவித்து தர வேண்டுமென கோரிக்கை வைத்தபோது, தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதாக கையெழுத்து இட்டால்தான் இந்த நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியும் என சொல்லியிருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டின் தனித்தன்மையை சிதைக்கக்கூடியதாக இருக்கிறது. மும்மொழி கொள்கையை புகுத்தி இந்திய திணிக்கக்கூடிய ஒரு திட்டமாக இந்த புதிய கல்விக் கொள்கை உள்ளது. மேலும் மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு என்ற திட்டத்தின் மூலம் அதிகமான மாணவர்களின் கல்வி இடைநின்றலை செய்யக்கூடிய மோசமான கல்வி திட்டமாக, சமூக நீதியை சவக்குழியில் தள்ளும் திட்டமாக தேசிய கல்விக் கொள்கை உள்ளதால் இதனை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக முடிவெடுத்து சட்டமன்றத்தில் அதை அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிதியை மறுப்பது என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது, ஒட்டுமொத்த இந்திய ஒற்றுமைக்கு எதிரானது. இதனை மனிதநேய மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்திய அரசு தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய கல்வி நிதியை விடுவிக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள முப்பத்தாறு சுங்க சாவடிகளில் கடந்த மாதம் கட்டணங்கள் உயர்ந்த நிலையில் மீண்டும் தற்போது இருபத்தஞ்சி சுங்கச்சாவடிகளில் கட்டணங்களை உயர்த்தியிருப்பது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இது தமிழகத்தின் மக்களிடையே, வாகன ஓட்டிகளிடையே வழிபறியை திட்டமிட்டு ஒன்றிய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சி சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். தமிழகத்தில் இளைஞர்கள் இடையே போதைப் பழக்கம் என்பது மிகவும் மோசமான நிலையில் ஏற்படுத்தியுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு பல்கலைக்கழகம் கல்லூரி ஒன்றில் சோதனை நடத்தப்பட்ட போது கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது மோசமான நிலையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு போதை பொருளை பரப்பக்கூடியவர்கள் மீதும் விற்பனை செய்பவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதைப் பொருட்களை முற்றிலுமாக நிறுத்துவதற்கு கடுமையான நடவடிக்கையை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும். தமிழக அரசின் கடந்த கால நடவடிக்கைகள் கஞ்சா வியாபாரிகளுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினாலும் முற்றிலுமாக ஒழிக்கப்படாதது வருத்தத்தை வருத்தத்தக்க உள்ளது. இது அரசு மட்டுமே முயற்சித்தால் நடக்கக்கூடியது அல்ல. அனைத்து மக்களுமே போதைக்கு எதிராக ஒரு விழிப்புணர்வை கொண்டு வருவதற்கு முயற்சியில் ஈடுபட வேண்டும். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மனிதநேய மக்கள் கட்சி இளைஞரணி சார்பில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக நூறு இடங்களில் இருசக்கர வாகன பேரணி நடத்தப்பட உள்ளது என தெரிவித்தார்.
தமிழகத்தில் போதை பயன்பாடு என்பது இன்றைக்கு இளைஞர்கள், மாணவர்கள் என்று மிக மோசமான ஒரு நிலையை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு கூட ஒரு பல்கலைக்கழகம், கல்லூரிகளில் கூட இன்றைக்கு சோதனைகள் நடத்தப்பட்டு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு இதில் இரும்பு கரம் கொண்டு இந்த போதையை பரப்பக்கூடிய, போதையை விற்பனை செய்யக்கூடிய நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை முற்றாக ஒழிப்பதற்கு கடுமையான நடவடிக்கைகளை முடுக்கிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு அரசினுடைய